எக்ஸின் எந்த மதிப்பிற்கு சமநிலை pi by 2 less than cos inverse of 3x minus 1 less than pi மெய்யாகும்? ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இன்டைரக்டா எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஒரு முக்கியமான ஒரு ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு f of x என்பது ஒரு இறங்கு சார்பு எனில், இறங்கு சார்புனா என்னன்னு சொல்றேன் நான், எக்ஸ் லெஸ் தென் ஒய்யா இருந்தது அப்படின்னா f of x வந்து என்னது greater than f of y. இது லெஸ் தென்னா இருக்கணும் இல்லை, லெஸ் தென் ஈக்குவல்ட்டாகவும் இருக்கலாம். ஓகே, ஸோ இறங்கு சார்பு அப்படின்னு என்னது, இதுதான் இறங்கு சார்பு. அதாவது என்ன குறைஞ்சிக்கிட்டே வருதுல்ல, ஸோ இதுக்கு பேர் தான் என்னது இறங்கு சார்பு. ஏறு சார்பு அப்படின்னா வந்து இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு, அதாவது என்னது இப்படி கூடிக்கிட்டே போறதான் ஏறு சார்பு. அதுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் லெஸ் தென் ஒய்யா இருந்தது அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து லெஸ் தென் எஃப் ஆஃப் ஒய்யா இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து என்னது நமக்கு இப்போ இது வந்து தேவையில்லாது. இதில் பார்க்கலாம், x less than or equal to y அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா வந்து இந்த வேல்யூ இங்கே வந்து என்னது இது பை பை டூங்கிற வேல்யூ, இது வந்து என்னது பை அப்படிங்கிற வேல்யூ. ஸோ நமக்கு என்ன தெரியும், pi by 2 less than pi அப்படின்னு தெரியும். எஃப் ஆஃப் எக்ஸ், ஓகே, இங்கே காஸ் எக்ஸ், காஸ் எக்ஸ்ங்கிறது என்னது இங்கே வந்து ஜீரோவா இருக்குது. இங்கே வந்து என்னது f of y cos pi அப்படிங்கிறது -1 இருக்குது. ஸோ இது வந்து என்னது இப்படி மாறிடுச்சு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது இறங்கு சார்பினுடைய ஒரு பண்பு. ஸோ அதையே நம்ம இங்கே பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கும் இந்த கணக்கும் சமம் தான் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து பை பை 2 கொடுத்துருக்குறாங்க, less than cos inverse of 3x minus 1 less than pi. Okay, so நமக்கு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இது வந்து இந்த x less than equal to y அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து என்னது இந்த ஃபங்க்ஷனால இது பார்க்க போகிறோம். காஸ் வந்து என்னது இறங்கு சார்பு அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே காஸ் அப்படிங்கிற சார்பை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இறங்கு சார்பு அப்படிங்கிறனால இந்த அசமன்பாடுகள் வந்து என்னது அப்படியே மாறப்போகுது. ஓகே, ஸோ நமக்கு என்னவா மாறுது அப்படின்னா வந்து cos of pi by 2, okay, இந்த லெஸ் தென் அப்படிங்கிறது என்னது கிரேட்டர் தென் மாறப்போகுது. So cos of cos inverse of 3x minus 1, okay, இந்த லெஸ் தென் என்னது கிரேட்டர் தென் மாறிடும் cos of pi. So cos pi by 2, cos pi by 2 வந்து என்னது நமக்கு 0 அப்படின்னு தெரியும். ஸோ கிரேட்டர் ஈக்குவல் டு இது வந்து என்னது காசும் இன்வர்ஸும் கேன்சல் ஆச்சு அப்படின்னா என்னது 3x minus 1. So cos pi வந்து என்னது நமக்கு -1 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இதை வந்து என்னது நமக்கு புரியுற மாதிரி இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ -1 less than 3x -1 less than 0. So இப்படி எழுதுனா தான் இந்த இடைவெளி எழுதுறது கரெக்டாக இருக்கும். அதுக்காக இப்படி எழுதிக்கிறோம். இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு எல்லாத்தையும் என்னது ஒன்னால கூட்ட போறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது -1 + 1, இங்கே லெஸ் தென் 3x, இங்கே ஒன்றை கூட்டும் போது இந்த -1ங்கிறது 0 ஆயிரும். So less than 0 + 1. So நமக்கு இங்கே -1 + 1ங்கிறது என்னது 0 less than 3x less than 1. Okay, இப்போ நான் 3ஆல் வகுக்க போகிறேன். ஸோ 0/3 less than 3x divide by 3 less than 1/3. So நமக்கு தெரியும் இது வந்து என்னது 0 லெஸ் தென் இது வந்து x less than 1/3. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த சமநிலை வந்து எப்ப மெய்யாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் வந்து 0த்திற்கும் 1/3க்கும் நடுவில் இருக்கும்போது இது வந்து மெய்யாகும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.